தேன் மட்டும் இல்லாமல் அந்த தேன் மெழுகுன்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு கூட்டுற பொருள் வந்து நம்ம தேனி பெட்டியிலேருந்து கிடைக்குது. அந்த தேன் மெழுகு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 100 விதமான வந்து மதிப்பு கூட்டுற பொருட்களை வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து 10 வருஷமாக வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
தேனியை தான் நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாம், கூட்டுப்புழுன்றது எதுக்காக நம்ம வந்து சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ராணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 14 டேஸ் கழிச்சு வந்து
சரிங்கண்ணா. தேனீக்களோட நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறீங்க.
இவ்வளோ தேனீக்களோட நம்ம வந்து 10 வருஷமாக இதை தான் பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ப்பா,
அண்ணா உங்களை பற்றியும் உங்கள் நிறுவனத்தை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ராகேஷ். என்னோட நிறுவனத்தை பேர் வந்து அம்ருதா தேன் பண்ணை, சேலம். கடந்த 10 வருஷமாக 2015 நம்ம சேலத்தில் வந்து தேன் பண்ணை வச்சுட்டு இருக்கோம்ப்பா.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேனும் தேன் பெட்டியும் விற்பனை பண்ணுறாங்க. நீங்கள் அதையும் தாண்டி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நிறையா பண்ணுறதா சொன்னீங்கல்லங்கண்ணா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ மற்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா தேன் பண்ணுவாங்க, இல்லை வந்து தேனி பெட்டை பற்றி வந்து விற்பனை பண்ணுவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா தேன் மட்டும் இல்லாமல் அந்த தேன் மெழுகுன்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு கூட்டுற பொருள் வந்து நம்ம தேனி பெட்டியிலேருந்து கிடைக்குது. அந்த தேன் மெழுகு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 100 விதமான வந்து மதிப்பு கூட்டுற பொருட்களை வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து 10 வருஷமாக வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்ப்பா.
சரிங்கண்ணா. மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை நம்ம அடுத்து பார்க்கலாங்கண்ணா. ஆனால் நீங்கள் என்னென்ன ரக தேனீக்கள் பண்ணுறீங்கண்ணா? தேன் பெட்டிகள் பண்ணுறீங்க?
நம்ம தேனி பெட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து எப்பிஸ் சிரானா இண்டிகான்றது வந்து நம்ம நாட்டு தேனி, அடுக்கு தேனி, அது மட்டும் தான்ப்பா வந்து நம்ம இப்போதைக்கு வந்து பண்ணிட்டு இருக்கோம்ப்பா.
நாட்டு தேனி மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாப்பா,
தமிழ்நாடு முழுக்க கொடுத்துருக்கீங்களாங்கண்ணா?
தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து வட மாநிலத்துக்கும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்ப்பா.
அண்ணா மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள்ல 80 பொருள் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த மதிப்பு கூட்டலை வந்து நம்ம தனி பதிவாக பார்த்துடலாம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டியுடைய சிறப்பம்சங்கள் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஒரு சின்ன வேறுபாடு ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்க.
மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் இருக்க வேறுபாடுன்னு எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து 10 வருஷமாக வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தேனி பெட்டி வந்து யாருனாலும் சரி புதுசாக வந்து தேன் பண்ணையை பற்றி அமைக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை வந்து தேனியை வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, ஒரு கூட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 சட்டம் இருக்கிற மாதிரி ஒரு தேனி பெட்டி வாங்கணுன்றதை வந்து பதிவு வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த பதிவு வந்து வெளியிட்டுட்டோம். அதே மாதிரி அந்த 6 சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஒரு 4 சட்டம் வந்து கூட்டுப்புழு இருக்கணும், ஒரு ரெண்டு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகளோட எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 6 சட்டம் இருக்கக்கூடிய பெட்டியை தான் வந்து பார்த்து வாங்கணுன்றதை சொல்லியிருக்கோம்ப்பா. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா 10 வருஷமாக வந்து ஒவ்வொரு வாடிக்கை எந்த ஒரு கஸ்டமர் ஒரு பெட்டி வாங்கினாலும் சரி, 10 பெட்டி வாங்கினாலும் சரி, 100 பெட்டி வாங்கினாலும் சரி, அதை வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து வந்து மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்ப்பா. ஸோ மற்றவங்களுக்கு என்ன இன்றைக்கி மற்றவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிற விஷயம் என்னென்னா, ஆனால் நாங்கள் வந்து பெட்டி எங்களுக்கு வந்துச்சு, ஒரு ஃப்ரேமில் தான் பூச்சி இருக்குது, 2 ஃப்ரேமில் தான் பூச்சி இருக்குது, 3 ஃப்ரேமில் தான் பூச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பூச்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டு எண்ணிடலான்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கறதில்ல. வாங்க நம்ம வந்து பெட்டியை வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற அத்தனை பெட்டி இருக்குது. இன்றைக்கி அத்தனை பெட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 6 சட்டத்தில் ஃபுல்லாக பூச்சி இருக்கும். பூச்சோட கொள்ளல வந்து நல்லா அதிகமாக தான் இருக்கும்ப்பா.
அண்ணா அப்படியே கொஞ்சம் காட்டுங்க. அண்ணா எங்களுக்காக இதில் இருக்கிற ஏதோ ஒரு பெட்டியை திறந்து காட்ட முடியுமாங்கண்ணா?
தாராளமாக வந்து காட்டலாம்ப்பா. நீ என்ன பண்ண, நீயே செலக்ட் பண்ணு, இதில் எந்த பெட்டி செலக்ட் பண்ணு.
அண்ணா இதில் ஒன்று சரி, இதை திறந்து காட்டுங்கண்ணா.
இந்த பக்கம் பாருங்கம்மா.
இல்லை போதும் அண்ணா. இப்போ இதை பற்றின விளக்கத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
இப்போ என்னன்னாப்பா, பொதுவாக வந்து நம்ம பெட்டி இது பண்ணுறப்ப என்ன சொல்றோம்னா, கொஞ்சம் ஒரு 6 சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி இருக்குன்னு சொல்கிறோம்ப்பா.
ம். சரிங்கண்ணா.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாரு, கீழே வந்து 6 சட்டத்தில் வந்து பூச்சி வந்து ஃபுல்லாக இருக்குது.
ம்.
அது மீறி கொஞ்சம் பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சாம்பார்லேயும் இருக்குது, ப்ளஸ் வந்து மூடிலையும் இருக்குது.
அட்டையில்
ஸோ இது வந்து சூப்பர் சாம்பர்ப்பா.
அண்ணா, எது சூப்பர் சேம்பருங்கண்ணா? இது மேல் மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஆமாம், இது வந்து மேல் மாடி. ஸோ மேல் மாடின்றப்ப என்னென்னா, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தன் தேவைக்கு வந்து மிஞ்சிய தேனை வந்து சேகரித்து வைக்கும். இந்த தேன் இதில் சேகரிக்கிற எல்லா தேனும் வந்து நம்மளுக்காக.
இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். சரிங்கண்ணா.
ஸோ இது வந்து குழுவரை. இதில் சேகரிக்கிற தேன் எல்லாமே வந்து அதோட குடும்பத்துக்காக.
ஓ, இதுதான் 6 சட்டம். நீங்கள் 1 2 3 4 5 6, இந்த 6லேயும் தேனி இருக்கணும்.
ஆமாப்பா, ஆமாப்பா. தேனி இருக்கணும், கூட்டுப்புழுவும் இருக்கணும். மெயினாக அதுதான் கூட்டுப்புழு.
புழு இருக்குங்களா?
கூட்டுப்புழு
ஓ அண்ணா, அதை கொஞ்சம் காட்டுறீங்களா?
கூட்டுப்புழு வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, 4 இருக்கும்பா.
ம். 2.
இல்லை, இந்த பக்கத்தில் எப்படி சரி, இதுதான்ப்பா கூட்டுப்புழு.
ஓ, தேனியை தான் நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாம், கூட்டுப்புழுன்றது எதுக்காக நம்ம வந்து சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ராணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 14 டேஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வருது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் வந்து ஒரு 25 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கையில் ஈடுபடுது. இனச்சேர்க்கையில் ஈடுபட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து நிறைய உணவு தேவை. ஸோ ராணி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ஜெல்லின்ற ஒரு உணவு தான் வந்து சாப்பிடுது.
சரிங்கண்ணா.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுலேருந்து வெளியில் வரக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஈக்கள் இருக்குல்ல, அது வந்து இந்த 4லேருந்து ஒரு 7-8 நாள் வரைக்கும் அதோட கழுத்தில் வந்து ஒரு திராவகம் வந்து சுரக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதுதான் வந்து ராயல் ஜெல்லி. ஸோ ராணி வந்து அதிகபட்சம் அதை தான் சாப்பிட்டு வளருது. ஸோ எந்த அளவு ராணி வந்து ஸ்ட்ரென்த்தாக வளருதோ அந்த அளவு வந்து பெட்டி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த எந்த அளவு கூட்டுப்புழு அதிகமாக இருக்கோ, ஸோ ராணி வந்து வெளியில் வந்து இடசைக்கப்பட்டு வந்து முட்டை இறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான உணவு வந்து கிடைக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இதுதான்.
இது வந்து ஒன் ஆஃப் the reason
சரிங்கண்ணா, என்ன சொன்னீங்க? கூட்டுப்புழு.
கூட்டுப்புழு, க்ளோஸ்டு ப்ரூடு. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு ப்ரூடுப்பா.
ஓ, இதுலேருந்து இதில் பூரா தேனி உருவாக்குன தேன் உருவானதுக்கப்புறம் மேலே மேல் மாடியில் இருக்கிறத எடுத்தோம்னா முடிஞ்சுது.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போர் வருது.
ஆ.
இப்போ அந்த போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா போராளிகளை வந்து ரெடி பண்ண முடியாதுல்ல.
ஆமாம்.
ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நம்மளுக்கு வந்து போராளிகள் வந்து ரெடியாக இருந்தால் மட்டும்தான் போர் வர டைமில் வந்து போய் போராட முடியும்.
சரிங்க.
ஸோ இந்த அளவு நம்மளுக்கு பாப்புலேஷன் இருந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு இடத்த போய் வைக்கிற.
ஆமாம்.
ஸோ வச்சோன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து பூ இருக்குது.
சரிங்க.
அப்போ தேன் எடுக்க போகணும்னா ஸோ அந்தளவு உனக்கு போராளிகள் வந்து பெட்டியில் இருக்காங்க.
ம்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா தேன் எடுக்க இப்போ உங்க இடத்துல ஃபுல்லாக பூ இருக்குது, ஆனால் பெட்டியில் பூச்சி இல்லைன்னா உனக்கு தேன் கிடைக்குமா?
கிடைக்காது.
ஸோ அது டெவலப் ஆகுது கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும்ப்பா.
ஓ, இவ்வளவு தேனீக்களோட நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறீங்க.
இவ்வளோ தேனீக்களோட நம்ம வந்து 10 வருஷமா இதை தான் பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். இதை பற்றின விழிப்புணர்வும் நம்ம நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்கோம். இதோட முக்கியத்துவம் நம்ம கூட நம்ம கிட்ட தேன் பெட்டி வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக வரவங்க வந்து தேன் பெட்டியில வந்து ஆர்வமாக வந்து உருவா வராங்கன்னா எப்படி இருக்கணுன்றதை நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரிங்கண்ணா, நன்றி. ஆனால் இப்போ இந்த வாசப்படி வழியாக தான் தேனீக்கள் உள்ளே போயிட்டு வெளியே வருது.
ஆமாப்பா.